எனது அன்பு நேயர்களே வணக்கம். Babu சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் என்று தொடர்ந்து இனிதாகவே இந்த புத்தாண்டு துவங்கி இருக்கிறது. அவிட்ட நட்சத்திரம் 3, 4 பாதங்களில் பிறந்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள், சதயம் பூராட்டாதி நட்சத்திரத்தினுடைய 1, 2, 3 பாதங்களில் பிறந்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு 2024 அற்புதமான நிலையில் இருக்க வேண்டும் என்றால் சில விஷயங்களில் கவனம் தேவை. கொடுத்து சிவந்த கரங்கள், அந்த கொடுத்து சிவந்த கரங்களை புண்படுத்திய நெஞ்சங்கள் என்று தொடர்ந்து மனக்கவலையிலே சிக்கி இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதங்களிலும் சனி பகவான் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை தர வாய்ப்பு என்பதை பற்றி இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். திருக்கணித அடிப்படை என்று எடுத்துக்கொண்டாலும் வாக்கிய கணிதம் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, எந்த பஞ்சாங்கமானாலும் சனி பகவான் இப்போது உங்களுக்கு பூரண ஜென்மச்சனியாக இருக்கிறார். ஜென்மச்சனியாக இருக்கும்போது சனி பகவான் நல்லது செய்யக்கூடிய ராசிகள் 2. அவற்றிலே மிக அதிக நல்லதை யாருக்கு செய்வார் என்றால் கும்பராசி அன்பர்களுக்குத்தான். அதே சமயத்தில் மிக அதிகப்படியான சோதனையுமே அல்லது தண்டனைகளையுமே யாருக்கு தந்து விடுவார் என்றால் கும்பராசிக்குத்தான். கும்பராசிக்காரர்களுக்கு பிறந்தது முதலேயே நீதி போதனை அடிப்படையில் நன்னறி நல்ல ஒழுக்கத்தோடு தானும் தன் குடும்பத்தாரும் இருக்க வேண்டும் என்ற நிலையில் இருந்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு சனி பகவான் இந்த காலகட்டத்தில் ஜென்மச்சனி ஏழரை சனி காலத்தில் மிகப்பெரிய உயரத்தை தரக்கூடியவராக இருப்பார். நல்லதையே தொடர்ந்து செய்வார். சுபத்தன்மையே அதிகரிக்கும். இருந்தாலும் வாழ்க்கை என்ற இந்த வாழ்க்கை, கலிகால வாழ்க்கையிலே உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் உங்களுடைய உற்றார் உறவினர், வாழ்க்கை துணை, உடன் வேலை செய்பவர்கள், உற்ற நண்பர் இவர்களாலேயே ஏற்படும். இதற்கு அடித்தளத்தை நீங்கள் இன்றல்ல, கிட்டத்தட்ட ஒரு குறைந்தது ஒரு 10-13 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அதற்கான அடித்தளத்தை எல்லாம் இட்டுக் கொண்டிருப்பீர்கள். அந்த அடித்தளத்தின், அதாவது சனி பகவான் ஏழரை சனியாக வரக்கூடிய காலகட்டத்திற்கு முன்பாகவே ஏதேனும் சிக்கலிலே சென்று சிக்கி அந்த சிக்கல் தான் இப்போது உங்களுக்கு தலைவிரித்தாடக்கூடிய நிலை என்பது இருக்கும். எப்படி எது இருந்தாலும் இந்த 3 மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் சனி பகவான் சதயச்சனியாகவே உங்களுக்கு பலன் தரப்போகிறார். சதயம் ராகு பகவானுடைய நட்சத்திரம். எதிலுமே மிக பெரிதாக செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும், வேகம் இருக்கும். சனி பகவான் மெதுவாக செல்லக்கூடியவர். சனீஸ்வரர் என்றால் மெதுவாக செல்லக்கூடியவர். இப்போது உங்களுக்கு வீண் அலைச்சலை தரக்கூடிய பயணங்கள் இந்த 3 மாதங்களில் ஏதேனும் இருந்தால் அதை தவிர்த்து விடுங்கள். எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை.
திடீரென்று தலைவலி ஏற்படுத்தக்கூடிய பேச்சோ சொல்லோ கோவ நிலைகளிலிருந்து அகன்று விடுங்கள். ஒருவேளை வெளியூர் செல்ல வாய்ப்பு இருக்கிறது, வீடு மாற வாய்ப்பு இருக்கிறது என்றால் இதை மாற்றி பார்க்கும்போது ஒரு ஏற்றம் என்பது நிச்சயமாக இருக்கும். அயல்நாடு செல்வதற்கு, வெளிநாடு மூலமாக தன லாபத்தை பெறுவதற்கு இதுவரை தடையாக இருந்தது. மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் வெளிநாடு படிப்பு என்பது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். படித்துவிட்டு வேலைக்காக காத்திருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தீர்கள் என்றால் இந்த நிலை என்பது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு அரசு வேலை அல்லது நிரந்தர பணம் தரக்கூடிய ஒரு நிலையை மாற்றித் தரும், அனுகூலம் தரும். சொந்த தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களாக இருந்தால் நிச்சயமாக அந்த தொழில் இப்போது துவங்கும் போது தொடர்ந்து ஒரு ஜீவனத்திற்கான வருமானத்தை தரக்கூடியதாக இருக்கும். சில சமயங்களிலே உங்களுக்கு மறைமுகமாக சில முக்கியஸ்தர்கள் உதவியின் மூலமாக ஒரு உயர்வை பெறக்கூடிய அமைப்பு என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இருந்தாலும் இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதங்களிலே சூரியன் பயணப்படக்கூடியது. ஆண்டு துவக்கத்திலே 2024 ஜனவரி அந்த துவக்கம் என்பது சூரியன் அற்புதமாக உங்களுக்கு 11ஆம் நிலையில இருந்து அருள் தரக்கூடியதாய் அமைந்திருக்கும். 11ஆம் நிலையிலே இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு நண்பர்கள் வழியாக சில அனுகூல பலன்களை, தன வருவாயை பெருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். நண்பர்கள் சூழ ஏதேனும் ஒரு உதவி கிடைத்துவிடும் என்ற ஒரு ஆசை அது நப்பாசையாக வரக்கூடிய 2 மாதங்களிலே மாறக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் தான் உங்களுடைய வீட்டிலே மூத்தவர்களாக இருந்தால் உங்களுக்கான பெருமை என்பது இப்போது கூடும். இந்த நிலையை தக்க வைத்துக் கொள்வதற்காக வரக்கூடிய பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் நீங்கள் போராடக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கும். ஏதேனும் எதிர்பாராத பணம் எல்லாம் வரக்கூடிய அமைப்பிலே இந்த புத்தாண்டு துவங்கி 2024 துவங்கி ஜனவரி மாதம் முழுக்க அப்படி இருக்கும். தை மாதம் துவங்கும் போது உங்களுக்கு மனதிலே ஒரு சிறிய சஞ்சலம், அதாவது ஜனவரி 15 பொங்கல் துவங்கும் போதே உங்களுக்கு ஏதேனும் மனதிலே ஒரு பொங்கல் ஏற்படும். அதாவது எது நடக்கும் நடக்காது என்ற ஒரு குழப்ப நிலை ஏற்படும். அந்த குழப்பத்திலிருந்து நீங்கள் வெளிவர வேண்டும். சந்தேக மனப்பான்மை என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த 3 மாதங்களும் சந்தேகம் இல்லாமல் ஒரு விஷயத்தை தெளிவாக செய்ய வேண்டும். வழக்கறிஞர்களுடைய அறிவு ஆலோசனை கேட்காமல் எந்த விஷயத்தையும் செய்யாதீர்கள். வழக்கறிஞர் என்றாலும் கூட ஒன்றிற்கு மேற்பட்ட நட்பு வழக்கறிஞர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் உங்களுக்கு நல்லது சொல்வார்களா என்று பார்க்க வேண்டும். இந்த ஏழரை சனி ஜென்மச்சனி காலத்தில் எந்த கும்பராசிக்கு கெடுதல் நடக்கும் என்றால், ஏற்கனவே உங்களுடைய நல்ல நட்புகளை உங்களுடைய தீய பழக்கங்களின் மூலமாக கெடுத்து கொண்டிருந்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு இப்போது தலைவிரி கோலமாக பிரச்சனை தர வாய்ப்பு இருக்குமே தவிர, சாதாரணமாக நன்னெறி நன்னடத்தையோடு இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று இந்த பதிவின் துவக்கத்திலேயே சொல்லிவிட்டேன்.
உங்களுடைய மனதிலே இப்போது அடுத்தவருக்காக இரக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஆனால் இரக்கப்பட்டு நீங்கள் ஏதேனும் செய்யும் போது உங்களுக்காக இரக்கப்பட வரக்கூடிய காலத்திலே ஆட்கள் இருக்க மாட்டார்கள். உறவுகளின் அடிப்படையிலே, பாசத்தின் அடிப்படையிலே, பிணைப்பின் அடிப்படையிலே ஏதேனும் செய்தீர்கள் என்றால் சட்டத்திற்கு புறம்பாக இந்த காலகட்டத்திலே அது உங்களுக்கு சிக்கலை நிச்சயமாக தந்துவிடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். ஆகையினாலே அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கும் போதும் 12ஆம் இடத்திற்கு வரும்போதும் உங்களுடைய குழந்தைகளின் மூலமாக உங்களுக்கு சிக்கல் வந்துவிட்டதே என்ற ஒரு மனநிலை தோன்றும். அந்த மனநிலையிலிருந்து மாறி வந்து அந்த சிக்கலை எப்படி சுமூகமாக ஒரு பாசிட்டிவ் நேர்மறையாக அதை எப்படி தீர்த்து கொள்வது என்று பார்க்க வேண்டுமே தவிர, உங்களுடைய செல்வாக்கோ அல்லது தன செல்வாக்கு அல்லது ஏதேனும் இருக்கக்கூடிய பதவி செல்வாக்கு அல்லது ஆள் பலம், புஜ பல பராக்கிரமங்களின் மூலமாக குழந்தைகளினுடைய நிலைகளை சீர் செய்து விடலாம் என்று முற்பட்டால் ஜென்மச்சனி காலத்தில் அதில் சட்ட ரீதியான விஷயங்கள் இல்லை என்றால் உங்களுக்கு அது ஒரு நெருடலை தரும். எம்பாரஸ்மெண்ட் என்று சொல்வார்கள் அல்லவா, நெருடலை தரும். ஒரு ஹியூமிலியேஷன் என்பது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் உங்களுக்கு மனம் சற்று தடுமாறக்கூடிய நிலைகள் ஏற்படும். ஆகையினாலே குழப்பமற்று இருக்க வேண்டும். நீதியற்ற விஷயங்களிலே மனதை நீங்கள் லயித்து விடக்கூடாது. எது தவறென்று உலகம் புரிந்து வைத்திருக்கிறதோ அதிலே ஈடுபடாதீர்கள். இருக்கக்கூடிய எதிரிகள் அல்லாது புதிய எதிரிகள் உருவாவது போன்ற ஒரு அமைப்பை நீங்கள் இப்போது ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். எதிலுமே தவறு செய்வதோ அல்லது ஒரு உரசல் போக்கோ என்பது உங்களுக்கு தன லாபத்தை தரக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய கிரகங்கள் இப்போது சிக்கலை மாற்றி தந்துவிடக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுத்தும். அதேபோல் 12ஆம் இடத்திற்கு சூரியன் வரக்கூடிய அந்த காலகட்டம் என்பது ஜனவரி 15 முதல் பிப்ரவரி பாதி வரை, கிட்டத்தட்ட இதை தை மாதம். இந்த தை மாதத்திலே உங்களுக்கு மனதில் தோன்றக்கூடிய விஷயங்களை எல்லாம் செய்வதை விட்டுவிட்டு, உறவுகளுக்குள் சண்டையை ஏற்படுத்திக் கொள்வதை எல்லாம் விட்டுவிட்டு, தூக்கமில்லாத நிலைகளை ஏற்படுத்திக் கொள்வது என்பதை விட்டுவிட்டு நல்லதை நாடக்கூடிய அமைப்பை இருக்க வேண்டும். எதிலும் சென்று அடிமைப்பட்டு விடக்கூடிய சூழ்நிலை என்றால் அதிலிருந்து வெளிவாருங்கள். மீண்டும் சொல்கின்றேன், சந்தேக குணம் என்பது இருந்தால் அது உங்களை நிச்சயமாக மனப்போராட்டத்திற்குள் தள்ளிவிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். நம்பிக்கையின்மை என்ற ஒரு விஷயமும் ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த நேரத்திலே நாம் இதை செய்துவிட முடியுமா என்ற ஒரு மன நெருடலும் ஏற்படும். செய்துவிட முடியும் என்று நல்ல ஆலோசனை பெற்று எந்த விஷயத்தையும் செய்யுங்கள் என்று சொன்னேன்.
உங்களுக்கு சூரியன் மற்றும் சனி பகவான் இணைந்து இருக்கக்கூடிய காலம் என்பது பிப்ரவரி பாதி முதல் மார்ச் மாதம் கிட்டத்தட்ட அந்த பாதி வரை இருக்கும். மார்ச் ஆரம்ப பாதி வரை, மார்ச் 15 வரை சூரியன் உங்களோடு சனி பகவானோடு இணைந்து உங்களுடைய ராசியிலேயே பயணப்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் மறைந்து இருக்கக்கூடிய எதிரிகள், உண்மையான எதிரிகள் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். உண்மையான எதிரிகள் உங்களுக்கு புரியாமல் இருந்திருக்கும். புரிந்தாலும் கூட வேறு வழி இல்லை, சூழ்நிலை கைது என்று மனதில் நினைத்திருப்பவர்களுக்கு அதிலிருந்து வெளிவந்தால் மட்டுமே விமோசனம் என்ற அந்த நிலை, அந்த ஞானம் பிறந்து விடக்கூடியதுதான் பிப்ரவரி மாதத்தில் பாதியில் துவங்கி, அதாவது இரண்டாம் பாதியிலே துவங்கி மார்ச் மாதம் முதல் பாதி வரை உங்களுக்கு இந்த மன தெளிவு என்பது ஏற்படும். அந்த மன தெளிவு, அந்த மன போராட்டத்தின் மூலமாக பெறக்கூடிய அறிவை வைத்து நீங்கள் தொடர்ந்து செயல்படும் போது மறைந்திருந்த அந்த நோயாக இருந்தாலும் அதற்கான நிவாரணம் கிடைக்கும். திருமணத்திற்காக வரம் தேடுகிறீர்கள் என்றால் நிச்சயமாக திருமண வயதில் இருந்தால் நிச்சயம் நடக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகி குழந்தை பிறந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில கணவன் மனைவிக்கு இடையே உரசல்கள் ஏற்பட்டு பிரிவு ஏற்பட்டு மீண்டும் ஒரு இணைவு ஏற்படக்கூடிய மாதங்களாக இந்த 3 மாதங்கள் அமையும். ஆகையினாலே எதற்காக ஒரு உரசல், ஒரு பிரிவு, பின்னர் ஒரு இணைவு? ஆகையினால் விட்டு கொடுத்து பொறுமையாக செல்லும் போது அது கெட்டு போகாமல் இருக்கும். ஆணானாலும் பெண்ணானாலும் கும்பராசியில இருப்பவர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையை பிரிந்தால் உங்களுடைய வாழ்க்கை துணை தவறான பாதையிலே சென்று விடக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். அவர்கள் மீண்டு வந்து சேர்ந்தாலும் கூட அந்த தவறான பாதை இப்போது உங்களுக்கு தெரியாது. பிற்காலத்திலே இன்னொரு பல வருடங்கள் கழித்து அல்லது வரக்கூடிய அஷ்டமச்சனி ஜென்மச்சனி காலங்களிலே மிகப்பெரிய தலைவலியாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆகையினால் விட்டு கொடுத்து செல்வது, பணிந்து செல்வது என்று எதை வேண்டுமானாலும் செய்து வாழ்க்கை துணையோடு இணைந்தே இருங்கள். பிரிந்திருப்பது என்பது நிச்சயமாக பண்புகளை மீறிய, பண்பாட்டை மீறிய ஏதேனும் சிக்கல் என்பது தலை தூக்கக்கூடும். அதனால் சிக்கல் தொடர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடும். சனி பகவான் உங்களுக்கு பூரண ஜென்மச்சனியாக கும்பராசியிலே ஆட்சி பெற்று மூல திரிகோணம் ஏறி நன்மைகள் செய்ய உங்களுக்கு தடையே இல்லாமல் இருந்தாலும் கூட சூழ்நிலை தரக்கூடிய, சூரியன் தரக்கூடிய அந்த இணைவு சனியோடு என்பதும், ராகுவினுடைய நட்சத்திரத்தில் பயணப்படக்கூடிய நேரத்திலும் உங்களுடைய தசாபுக்திகள் எப்படி இருந்தாலும் பூர்வ ஜென்ம புண்ணிய பலனும் இந்த ஜென்மத்திலே நன்மை செய்தவராக இல்லாமல் அல்லது நன்மை வழியிலே உங்களுடைய உற்றார் உறவினர் வாழ்க்கை துணை வேலையிலே உடன் இருப்பவர்களை செலுத்தாமல் உங்களுக்கு இஷ்டம் போல் அவர்களை பயன்படுத்தியிருந்தீர்கள் என்றால், அவர்களை தப்பான வழியிலே வழிநடத்தியிருந்தீர்கள் என்றால் சற்று இந்த நேரத்திலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
குறைந்தபட்சம் இந்த 3 மாதங்களும் சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுந்து உங்களுடைய காலை கடன்கள் எல்லாவற்றையும் முடித்து சூரியனுக்கு அர்க்கியம் செய்து வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். செவ்வாய் கிழமைகளிலே உக்ர தெய்வ வழிபாடு என்பது மிகப்பெரிய சிறப்பை ஏற்படுத்தும். தைரியம் இல்லாத நிலை, கவனக்குறைவு இவற்றிலிருந்து உங்களை தடுத்தாட்கொண்டு சிறப்பை தந்துவிடும். சனிக்கிழமைகளிலே உங்களால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு, தேவையானவர்களுக்கு செய்வது சிறப்பை தரும். எள் கலந்த அன்னத்தை நீங்கள் சாப்பிடுவதோடு மட்டுமல்லாமல் அதை நிவேதனமாக உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வத்திற்கு வைத்து படைத்து காகம் போன்ற பறவைகளுக்கும் மற்றவர்களுக்கும் தருவது உங்களுக்கு மேலும் சிறப்பை ஏற்படுத்தும். குலதெய்வ வழிபாடை தவறவிட்டிருந்தால் அதை தொடர்ந்து செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.